சரவணம்பட்டியில் கண்காணிப்பு கேமரா அறையை திறந்து வைத்தார் கோவை கமிஷனர். கோவை மாநகர் சரவணம்பட்டி காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி முடிவுற்று கண்காணிப்பு அறை திறப்பு விழா நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார்.
ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. வெளிநாடுகள்லாம் இதுல ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாடி ஒன் கேமரா வச்சதுக்கு அப்புறம் காவலர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றது, பொதுமக்களினுடைய நடவடிக்கை காவல்துறையை குறிவைத்து எப்படி இருக்கின்றது என்ற ஒரு ஆராய்ச்சியை செய்திருக்கின்றார்கள். இந்த பாடி ஒன் கேமராக்கள் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு இருந்ததை விட கேமராக்கள் அறிமுகப்படுத்திய பின்பு காவலர்கள் பொதுமக்களிடம் நடந்து கொள்ளக்கூடிய பாங்கு விதம் மேம்பட்டிருக்கின்றது.